இதற்கு அரிய முடிமன் கூடை சுமப்ப விரைப்போம் செல்வி பதியறிதற்கு அரிய அடி மலர் வையை கரை நாரப்பாய தீஞ்சல் துதி அறிதற்கு அரிய பொருள் அமைத்து உருகி உருகி குளம் சொத்த தேவை கதி அறிவதற்கு அரியயான் முப்போதும் நினைந்து வினை கழித்து உய்வேனே. பெருந்துறையில் சிவபெருமான் அருளுதரும் பெருங்கருணை பெற்று நோக்கி கரைந்து கரைந்து இரு கண்ணீர் மழை வாரத்துரிய நிலை கடந்து போந்து திருந்து வரும் சிவபாக கொழுந்தேரல் வாய்மடுத்து தேக்கி செம்மாங்கு இருந்தருளும் பெரும் கீர்த்தி வாதவூர் அடிகள் அடியினைகள் போற்றி. வாதவூர் அடிகள் அடியினைகள் போற்றி. தொல்லை எனும் பிறவிச் சூழும் தனை நீக்கி அல்லல் கடுத்து ஆனந்தமாக்கியதே இல்லை மறுவானடியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் துறைவன் அடி வாழ்க, வேதம் கொடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் ஓங்கடல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னல் நடி போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. கண்முதலான் கருணை கண் காண்பதும் கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம் தான் இல்லாத சிறியேற்கு நல்கி தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசத்த சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே.
நேச அருள் புரிந்து நெஞ்சில் அச்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே. நீராய் உருகி என் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே நிறுத்தமை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. போக்கும் வரவும் உணர்வும் இல்லா புண்ணியனே காத்த என் காவலனே காண்பரிய பேரொளியே. மாற்றமாம் வையகத்தின் வந்ததே வந்தனிவாம் நேர்ந்ததே தேர்ந்த தெளிவே என் சிந்தனைகள். ஆர்த்தேனம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார். நல் இருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கே பல்வோரும் ஏத்த பணிந்து பணிந்து சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். பல்வோரும் ஏத்த பணிந்து.
பர்வதி
ஓம் நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. பூழியரு கோன் வெப்பொழித்த போன் கடல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டற்பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. தூக்கு சீருண்ட தொகை விரிவாக்கினால் சொல்ல வல்ல பிரான் எங்கள் பாக்கிய பயனாம் பதி குன்றைவாழ் சேக்கிழானடி சென்னி இருத்துவாம். தத்து மூலையில் மூன்றும் தழல் எழ முத்து மூரல் முகூர்த்த நிராமய சித்துமூர்த்தி தன் தாளினைச் சேர் அறுபத்து மூவர் பதமலர் போற்றுவாம். சம்பளம் முதல் திருமுறை. திருமுறையாகிய ஞானசம்பந்த பிள்ளையார் அருளிச் செய்த திரு அண்ணாமலை திருக்கடைக்காப்பு. சம்பளம். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தார். தூமாமழை நின்று அதிர வெறுவி தொருவில் நிறை மோடும் ஆமா பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பிள்ளையார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருச்செவிக்கு ஞான சம்பந்த பிள்ளையார் இரண்டாம் திருமுறையிலிருந்து திருக்கோவிலூர் திரு வீரட்ட திருத்தலத்திலே ஞானசம்பந்த பிள்ளையார் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையாகிய திருக்கடை காப்பு பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறோம். சிற்றம்பலம். படைகள் கூச்சம் வந்து மெய் பாசம் விட்ட போதின்கள் படைகள் கூச்சம் வந்து மெய் பாசம் விட்ட போதின் கண் இடைகொள்வாயமம் இதை எழுக போது நின்றதே உடைகொள் வேந்தன் மூதாதை உலகற் கோவலூதனுள் துடைய தேரம் தொழியினான் வீரட்டானமே சேருமே. பலம் திருஞான சம்பந்த பிள்ளையார் திருவடிகள். எல்லாம் வல்ல பெருமான் திருச்செவிகளுக்கு செய்த திருக்கடை காப்பு பெருமானுடைய திருச்செவிகளுக்கு திரு ஆலவாய் தலத்திலிருந்து நோக்கி அருளிய திருச்சி திருப்பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவிலை. கண்ணில் நல்ல தூரம் கழுமல வள நகர் விண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே எண்ணில். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. சிற்றம்பலம் திரு ஞானசம்பந்த பிள்ளையார் திருவடிகள். எல்லாம் வல்ல பெருமான் திருச்செவிகளுக்கு நான்காம் திருமுறையாகிய திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த ஒரு திருநேரிசை திருப்பதிகம் திரு அண்ணாமலை திருத்தலத்திற்கு அருளி செய்யப்பட்டது. தம்பலம். ஓதிமா மலர்கள் தூவி உமையவள் பங்கா மிக்க சோதியே துளங்கும் என் தோள் சுடர்மழு வளையினானே. ஆதியே அமரரு கோவே அணியண்ணாமலையுளானே யாழ் இன்னையெல்லால் நினையுமா நினைவிலேனே. சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள். எல்லாம் வல்ல பெருமான் திருச்செவிலுக்கு திருநாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த ஐந்தாம் திருமுறையாகி திருக்குறுந்தொகையிலிருந்து திரு அண்ணாமலைக்கு அருளிச் செய்யப்பட்ட திருக்குறுந்தொகை ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. சிதம்பரம். பட்டனை மதி சூடியை வானவர் சிட்டனை திரு அண்ணா மலையனே இட்டனை இகழ்ந்தார் புறம் மூன்றையும் அட்டனை அடியே மறந்துய்வனோ மறந்துய்வனோ மறந்துய்வனோ. சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல பெருமான் திருச்செவிலுக்கு நாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த திருத்தாண்டகமாகிய திருத்தாண்டகத்திலிருந்து போற்றி திருத்தாண்டகமாக ஒரே ஒரு திருப்பாடல் பெருமானுடைய திருச்செவிலுக்கு திருத்தாண்டகத்தை அடியார்கள் அனைவருமாக சேர்ந்து மலர் தூவி போற்றுவதாக எண்ணி இப்பொழுது செய்வோம். அந்த போற்றி திருவடிகளை மீண்டும் திரும்ப அனைவருமாக விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிதம்பரம். வேற்றாகி வெண்ணாகி நின்றாய் போற்றி.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
மீளாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி.
மீளாமே ஆ என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கனால் வேதம் ஆனாய் போற்றி.
ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
காற்றாகி எங்கோ போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் அருள் செய்த ஏழாம் திருமுறையாகிய திருப்பாட்டிலிருந்து ஒரு திருப்பாட்டு பெருமானுடைய திருச்செவிகளுக்கு விண்ணப்பமாக செய்தருளப்படுகிறது. விடையாரும் கொடியாய் வெறிமாமலர் கொன்றையினாய் படையார் வெண்மழுவா பரமாய பரம்பரனே கடியார் பூங்கொடி சோழ் திரு கற்குடி மன்றினில்க அடிகேள் எம்பெருமான் அடியேனையும் மஞ்சள் என்னே அடியேனையும் மஞ்சள் என்னே. சம்பள நம்பியார் பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.